கிங்காங் பொண்ணு கல்யாணத்துக்கு ரஜினி கூட போகலைன்னு நெட்டிசன்கள் திட்டிட்டு இருந்தப்ப முதல்வர் ஸ்டாலின் வந்து அசத்திட்டாரு. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? நம்ம காமெடி நடிகர் கிங்காங், இயற்பெயர் சங்கர் மகாலிங்கம். பிறவியிலேயே வளர்ச்சி குறைபாடு இருந்தாலும் மனம் தளராம சினிமாவில் நுழைந்து பல படங்களில் நடிச்சு அசத்தியவர். ரஜினிகாந்த் கூட அதிசய பிறவி படத்துல பிரேக் டான்ஸ் ஆடி இன்னைக்கும் அந்த சீன் ரொம்ப ஃபேமஸ். இவரோட மகள் கீர்த்தனா கல்யாணத்துக்கு ரஜினி, சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, டி ராஜேந்தர்னு பெரிய நடிகர்கள் பலருக்கும் பத்திரிகை வச்சிருக்காரு. கல்யாணம் பெசன்ட் நகர் முருகன் கோவில்ல நடந்துச்சு. குடும்பத்தினர், நெருங்கிய உறவினர்கள்னு எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. ஆனா பெரிய நடிகர்கள் யாரும் வரலன்னு நெட்டிசன்கள் ரஜினி, சிவகார்த்திகேயன் எல்லாரையும் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான் ரஜினி கூட போகலன்னு எல்லாம் போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த எதிர்பாராத சூழ்நிலையில யாருமே எதிர்பார்க்காத விதமா நம்ம Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட சேர்ந்து கிங் காங் வீட்டு கல்யாணத்துக்கு வந்து மணமக்களை வாழ்த்தினாரு. அவரோட பிஸியான ஷெட்யூல்லையும் வந்து வாழ்த்தினது சமூக வலைத்தளங்கள்ல பெரிய பாராட்ட பெற்றுட்டு இருக்கு. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.